அப்பா நன்றாக குடித்திருந்தார். வரும்போது குடித்துவிட்டு வரும் அப்பாவை என்ன சொல்லி திட்டுவது என்று எனக்கு தெரியவில்லை. அப்பா குடிப்பது வழக்கமான ஒன்றுதான். அவர் எவ்வளவு குடித்தாலும் தன்னிலை மறந்து கீழே விழுந்து கிடந்ததாகவோ யாரையும் தகாத சொற்களால் திட்டியதாகவோ எனக்கு நினைவில் இல்லை. ஆனாலும் குடித்துவிட்டு வீட்டுக்குள் வருபவர்களை எனக்கு அவ்வளவாக பிடிப்பதில்லை. அது அப்பாவாக இருந்தாலும் சரி. காலையிலேயே தண்ணி அடிக்கணுமா? தண்ணி அடிக்கிறதா இருந்தா வீட்டு பக்கம் வராதீங்க என்று சொல்ல நினைத்தேன். பிறகு அந்த சொற்கள் அவரது மனதை அதிகம் பாதிக்கலாம் என்று யோசித்துவிட்டு அப்படியே விட்டுவிட்டேன். முருகனும் குளறியும் தாத்தா வாங்கி வந்திருந்த அச்சு முறுக்கையும் பனங்கிழங்கையும் வாங்கி கொண்டு பதிலுக்கு சில முத்தங்களை அவருக்கு வழங்கி கொண்டிருந்தார்கள். அம்மாவோடு எத்தனை சண்டை போட்டாலும் அப்பாவை மரியாதை குறைவாகவோ கடுமையாகவோ என் மனைவி ஒருபோதும் பேசியிருக்கவில்லை. அது எனக்கு எப்போதும் ஒரு வியப்பான ரகசியமாகவே இருந்தது. நான் அவரை ஏதேனும் கடும் சொற்களால் பேசினால் கூட உடனடியாக ஒரு கோப்பை தேநீரை அவருக்கு கொடுத்து நான் இருக்கிறேன் என்று ஆதரவு கொடி பிடிப்பாள். எப்படி இருக்கீங்க? அதிகமா குடிக்காதீங்க மாமா, இன்னும் ரொம்ப நாள் பேர பிள்ளைங்களோட நீங்க நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம் என்றபடி அப்பாவோடு தனது உரையாடலை துவங்கி விட்டிருந்தாள் தாமரை. இனி அவர்களின் உரையாடல் மாலை வரை நீடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. சின்ன வயதிலிருந்தே அப்பாவை கண்டால் எனக்கு பிடிப்பதில்லை. அதற்கு நிறைய காரணங்கள் என்னிடத்தில் இருந்தன. ஒன்று, அவர் ஒரு ஏழையாய் இருந்தது. இன்னொன்று, அவர் காய்கறி கடை வைத்திருந்தது. ஒரு காய்கறி கடைக்காரரின் மகன் என்று பள்ளியில் சொல்லிக் கொள்வதற்கும் கல்லூரியில் நண்பர்களிடத்தில் சொல்லிக் கொள்வதற்கும் எனக்கு இருந்த வெட்கமும் தாழ்வுணர்வுமே அவரை எனக்கு பிடிக்காமல் போனதற்கு காரணம் என்று நினைக்கிறேன். அவர் பெரும்பாலும் கடையிலேயே காலம் கழித்தார். அவருடைய கடை பேருந்து நிலையத்தின் பின்னால் நிலையாக இருந்த காய்கறி சந்தையில் இருக்கிறது. நான் சிறுவனாக இருந்தபோது விடுமுறை நாட்களில் வலுக்கட்டாயமாக என்னை அவர் கடைக்கு கூட்டிக் கொண்டு போய்விடுவார். கடினமான வேலைகள் எதையும் எனக்கு வழங்குவதில்லை என்றால் கூட கல்லாவில் உட்கார வைத்து விடுவார். வருகிற பணத்தை எண்ணி வாங்குவது, மீதி சில்லறை கொடுப்பது என்று என்னுடைய பல விளையாட்டு நாட்களை நான் இழந்து போனதற்கு அப்பா தான் காரணம் என்று நான் உறுதியாக நம்பினேன். பலமுறை கிரிக்கெட் பந்தயங்கள் நடக்கும் போது நான் கடையில் அமர்ந்திருப்பது சிறையில் அடைக்கப்பட்ட மனநிலையை தந்திருக்கிறது. ஆகவே நான் அவரை கடுமையாக வெறுக்க துவங்கி இருந்தேன். அவருடைய முகத்தையும் அவருடைய நடவடிக்கைகளையும் என்னையும் அறியாமல் நான் வெறுப்பது எங்கிருந்து தொடங்கியது என்று என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவரது கடையில் வேலை செய்வதற்கு 2 பேர் இருந்தாலும் கூட அவரே பல நேரங்களில் மூட்டைகளை லாரியிலிருந்து இறக்குவார். அந்த காட்சியை காண்பதற்கு எனக்கு மிகவும் எரிச்சலாகவும் அருவருப்பாகவும் இருக்கும். அப்பாவின் மீது நான் வெறுப்பு கொள்வதற்கு இன்னொரு மிக முக்கியமான காரணமும் இருந்தது. அது அவருடைய உடைகள் பற்றியது. அப்பா எப்போதும் அழுக்கான முரட்டு துணிகளையே ஆடையாக அணிந்திருப்பார். பள்ளியில் பணம் கட்டுவதற்கும் கல்லூரியில் கையெழுத்து போடுவதற்கும் கூட அவர் அதே அழுக்கு உடைகளோடு தான் வருவார். சில நேரங்களில் அரக்கு நிறத்தில் மாறிப்போயிருக்கும் வெள்ளை வேட்டியில் அவர் என் கூட வருவது வெட்கமானதாகவும் சினம் வரவழைப்பதாகவும் இருந்திருக்கிறது. கல்லூரி காலத்தில் ஒரு முறை அவரோடு அப்படி நடந்து சென்று கொண்டிருந்த போது கூட படிக்கும் பெண் தோழிகள் சிலர் கூட்டமாக எதிர்பட்டார்கள். அவர்களின் கண்களில் படாமல் ஒளிந்து நடந்து செல்ல வேண்டியிருந்தது. இருப்பினும் அவர்களில் ஒருத்தி என்னை கவனித்து விட்டு, என்ன கதிரவா, அப்பாவோட வாக்கிங்கா என்று நக்கல் எடுத்தாள். அவமானமாக இருந்தது. அம்மாவிடம் வந்து, ஏம்மா அப்பா யாரையும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு, ஏண்டா இப்படி ஒரு ஆளுக்கு மகனா பிறந்தோம்னு இருக்குமா என்றதும் அம்மா ஒன்றும் சொல்லவில்லை. அப்பாவை யாரும் குறை சொல்வது அம்மாவுக்கு பிடிக்காது, அது மகனாக இருந்தாலும் என்பதை அம்மாவின் பார்வையில் உணர்ந்தவனாக நகர்ந்தேன். அம்மா அப்பாவை பற்றி எந்த குறையும் எப்போதும் சொன்னதில்லை. அவர் குடிப்பதை பற்றி மட்டும் அவர் வருத்தப்படுவாரே தவிர அவரை பற்றிய எந்த ஒரு வெறுப்பான மனநிலையும் வெளிப்படுத்தியதாக எனக்கு நினைவில்லை. மாலையில் அலுவலகத்தில் இருந்து வீடு திரும்பிய போது அப்பா அறைக்குள் படுத்திருந்தார். குழலி அப்பாவுக்கு அருகில் அமர்ந்து ஏதோ கதை கேட்டுக் கொண்டிருந்தாள். பொதுவாக காலையில் வந்தால் மாலையில் கிளம்பி விடுவதுதான் அப்பாவின் வழக்கம். நாங்கள் இருக்கும் நகரத்தில் இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் தான் ஊர். நினைத்தால் வந்து விடுவது அப்பா அம்மாவுக்கும் எங்களுக்கும் பழக்கமான ஒன்றுதான். என்று வழக்கத்துக்கு மாறாக அவர் இங்கேயே இருந்தது ஒரு பக்கம் எரிச்சலாக இருந்தது. இந்த மனுஷன் என்ன இன்னும் கிளம்பாம இருக்காரு என்று பல்லை கடித்தவாறே முருகனை தேட ஆரம்பித்தேன். தாமரை, அவனை எங்க காணோம்? சாயங்கால நேரத்துல அவனை வெளியே விடாதன்னு சொல்லி இருக்கேன்ல என்று அப்பாவின் மீதுள்ள எரிச்சலை மனைவியிடம் காட்டினேன். அவன் மெடிக்கலுக்கு போயிருக்காங்க, மாமாவுக்கு வயிற்று வலின்னு நான் தான் மாத்திரை வாங்க அனுப்பியிருக்கேன் என்றாள் தாமரை. ஆமா, காலையிலே குடிக்க சொல்லு, வயிற்று வலி வராது, நம்மள வேற எதுக்கு தொந்தரவு பண்றாருன்னு தெரியல என்று நான் முனகியது அநேகமாக தாமரையின் காதில் விழுந்திருக்கும் என்பது அவள் கையில் இருந்த பாத்திரத்தை அழுத்தமாக கீழே வைத்த விதத்தில் இருந்து தெரிந்தது. தொலைக்காட்சியில் கழிந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் நான் அப்பாவை மறந்திருந்தேன். திரும்பி அறைக்குள் பார்த்தபோது அப்பா வலியால் அவதிப்படுவது மாதிரி தெரிந்தது எனக்கு. அதிகம் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை என்றால் கூட அவர் மெல்ல முனகுவது மாதிரி தெரியவும் உள்ளே சென்று, ரொம்ப வலியா இருந்தா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம் வாங்கப்பா என்றேன். அவரும் எழுந்து சட்டையை மாட்டிக்கொள்ள துவங்கினார். வேற எதுவும் சொல்லாமல் அவர் அப்படி கிளம்பியது அவருக்கு வலி மிகுதியாக இருக்கிறது என்பதை எனக்கு உணர்த்தியது. வண்டியை கிளப்பினேன். அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு சென்று காத்திருந்து மருத்துவரை சந்தித்த போது இரவு 9க்கும் மேலாகி விட்டிருந்தது. சில சோதனைகளை செய்துவிட்டு என்னை மீண்டும் உள்ளே அழைத்தார் மருத்துவர். மிக இளவயது மருத்துவராக இருந்ததால் நெருக்கமாக பேசினார். ஏதோ யூரினல் அலர்ஜி மாதிரி தான் சார் தெரியுது, ஒரு கிட்னி தானே, இது மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி வரும், எதுக்கும் இன்னைக்கு இரவு இங்கேயே இருந்து பார்த்து கொண்டால் நல்லது என்றார் மருத்துவர். சரி சார், அப்படியே செய்யலாம் என்று சொல்லிவிட்டு அப்பாவை செவிலிப்பெண் காட்டிய படுக்கை அறைக்குள் படுக்க வைத்துவிட்டு தாமரைக்கு அளித்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. மருத்துவர் ஒரு கிட்னி என்று சொன்னது கொஞ்சம் குழப்பமாக இருந்தது எனக்கு. அடுத்த 10 நிமிடத்தில் மருத்துவமனை வாசலில் தாமரை நின்று கொண்டிருந்தாள். பொதுவாகவே மருத்துவமனை செல்வது தாமரைக்கு பிடிக்காது. அதிலும் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் மருத்துவமனையில் இருந்தால் அவள் வருவதே இல்லை. மருத்துவமனைகளில் நிலவும் ஒரு விதமான கலவையான மருந்துகளின் மணம் தனக்கு வயிற்று குமட்டலை தரும் என்றும் அடுத்த 2-3 நாட்களுக்கு உணவு சாப்பிட முடியாது என்றும் அடிக்கடி அவள் என்னிடம் சொல்லிக் கொண்டிருப்பாள். ஆனால் அப்பாவுக்கு உடல் நலம் சரியில்லை என்றவுடன் அவள் ஓடி வந்தது போலிருந்தது எனக்கு. இந்த குடிகார மனுஷன் மேல மட்டும் அப்படி என்ன கரிசனையோ என்று மனதுக்குள் திட்டியபடி நான் அவளை உள்ளே அழைத்து செல்ல அப்பா இப்போது படுக்கையில் அமர்ந்திருந்தார். மாமா, டாக்டர் என்ன சொன்னாரு என்று அப்பாவின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டே அநேகமாக வீட்டில் இடைநிறுத்தப்பட்டிருந்த உரையாடலை இருவரும் துவக்கியது போலிருந்தது எனக்கு. 10 மணிக்கு தம்பி அம்மாவை கூட்டிக் கொண்டு வந்து மருத்துவமனையில் விட்டான். அநேகமாக தாமரை தான் அம்மாவுக்கு சொல்லி இருப்பாள். அம்மா நேராக அப்பாவிடம் சென்று அவரது படுக்கையில் அமர்ந்து கொண்டாள். எங்க காலையில் ரொம்ப குடிச்சீங்களா? ஏன் வயித்த வலிக்குது? மத்தியானம் என்னமா சாப்பிட்டாரு? ஏண்டா டாக்டர் என்ன சொன்னார்? ஊசி போட்டாங்களா? மாத்திரை எழுதி கொடுத்தாங்களா என்று ஒரு சிபிஐ அதிகாரி அளவுக்கு கேள்வி கேட்ட அம்மாவை முறைத்தேன் நான். போடா, தாமரையையும் கூட்டிட்டு போய் படுங்க, காலையில வரலாம் என்று அம்மா சொல்ல துவங்கியதும் அதற்காகவே காத்திருந்தவன் போல தாமரையை பார்த்தேன். அவளும் கிளம்புவதற்கு தயாரானாள். முருகன் மருத்துவமனையில் வைத்திருந்த மீன் தொட்டியின் அருகே நின்று கொண்டு மீன்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். வாடா கிளம்பலாம் என்று நான் அவனை வீட்டுக்கு கூப்பிடவும், அப்பா இதுல இருக்க பிளாக் டைகர் தான்ப்பா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், எப்பப்பா வாங்கி தருவீங்க? தாத்தா கூட்டிட்டு போய் வாங்கி தரேன்னு சொன்னாருப்பா, அவர் எப்போ வீட்டுக்கு வருவாரு என்றான். நள்ளிரவில் ஒரு முறை அலைபேசியில் அம்மாவோடு உரையாடி கொண்டிருந்தாள் தாமரை. பேசி முடித்ததும் என்ன எப்படி இருக்காராம் என்றேன் நான். இப்போ வலி எதுவும் இல்லையா, மாமா நல்லா தூங்கிட்டு இருக்காராம் என்று சொல்லிவிட்டு ஒரு பெருமூச்சு விட்டு படுத்துக் கொண்டாள் தாமரை. காலையில் கொஞ்சம் விரைவாகவே எழுந்து மருத்துவமனைக்கு சென்றேன். அதிக நடமாட்டம் இல்லாத அதிகாலை தெருவுக்குள் சூரிய கதிர்கள் மட்டும் சுதந்திரமாய் படிந்திருந்தன. இளநீரை மிதிவண்டியில் கட்டி வீடு இருக்கும் தெருவுக்குள் வருகிற அழுக்கு உடைய அந்த முதியவர் சாலையின் சந்திப்பில் நின்று இளநீரை கட்டி கொண்டிருந்தார். மருத்துவமனைக்குள் நுழைந்த அப்பா அனுமதிக்கப்பட்டிருந்த அறைக்கு முன்னால் சென்ற போது அப்பாவின் குரல் காதில் விழுந்தது. இல்ல மாரி, அவன்கிட்ட கடைசி வரைக்கும் அதை சொல்லவே கூடாது. ஏன்னா அது ஒரு பெரிய குறையாவே போயிரும். தேவையில்லாம அவனுக்கு பயம் வரும். இது வரைக்கும் அவனுக்கு கிட்னி பிரச்சனை எதுவும் வரவே இல்லை. ஒருவேளை அவனுக்கு இந்த ஆபரேஷன் பண்ணின விஷயம் இப்போ தெரிஞ்சா கூட மனசளவுல என் புள்ள உடஞ்சு போயிருவான். நமக்கு ஏதோ குறை இருக்குன்னு அவனுக்கு மனசுல படக்கூடாதுன்னு தானே இந்த விஷயத்த நம்ம இவ்வளவு காலமா மறைச்சோம். இப்போ திடுதிப்புன்னு அவன்கிட்ட சொல்ல போறேன்னு சொல்றியே. இல்லங்க, உங்க மேல அவனுக்கு வர வர பாசமே இல்லாம போகுது. நீங்க அந்த பையன் மேல எம்பட்டு பாசம் வச்சிருக்கீங்கன்னு எப்ப வாவது அந்த பையனுக்கு தெரியட்டும். ஒத்த கிட்னி அந்த பையனுக்கு கொடுத்துட்டு நீங்க பட்ட பாடு எனக்கு தாங்க தெரியும். அந்த வலி வேதனையிலையும் நகண்டு நகண்டு போய் டாக்டர் கிட்ட நின்னு என் பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகுதில்ல சார்னு நீங்க அழுத கண்ணீர் இந்த பையனுக்கு என்னங்க தெரியும்? இந்த பையன் வளர்ந்து செழிச்சது எல்லாம் நீங்க போட்ட பிச்சை தானங்க. நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொன்ன சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இவ்வளவு காலம் நான் பொறுமையா இருந்தது போதும் என்று அம்மா விசும்ப துவங்கி இருந்தார். இந்த உரையாடலின் மையப்புள்ளியை நான் உணர்ந்து கொண்ட போது மருத்துவர் சொன்ன ஒற்றை கிட்டினி குழப்பம் என்னிடம் இல்லை. எனக்குள் அப்பாவை குறித்து இனம் புரியாத உணர்வுகள் சுற்றி அலைய துவங்கின. எனக்கு பள்ளி காலம் வரையில் நடந்த தொடர் சோதனைகளும் மருந்து மாத்திரைகளும் நினைவுக்கு வந்து போயின. என்னை சுற்றி அந்த அதிகாலை இருள் சூழ தொடங்கி இருந்தது. எனக்கு கீழே இருந்த மருத்துவமனை கட்டிடம் இன்னும் சிறிது நேரத்தில் இடிந்து விழும் போல் இருந்தது. எனக்கு அழ வேண்டும் போல் இருந்தது. சத்தம் போட்டு அழுது விடுவேனோ என்று நான் அஞ்சினேன். மெல்ல அங்கிருந்து நகர்த்து வெளியில் வந்தேன். விரைவாக வண்டி எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போன போது தாமரை பிள்ளைகளை பள்ளிக்கு தயார் செய்து கொண்டிருந்தாள். தாமரை என் முகத்தை பார்த்தாள். என்னங்க மாமா எப்படி இருக்காங்க? டாக்டர் எதுவும் பயப்படுற மாதிரி இல்லைன்னு சொன்னாராம். இன்னைக்கு மத்தியானம் வீட்டுக்கு கூட்டிட்டு போகலான்னு அத்தை சொன்னாங்க என்றாள். நான் அமைதியாகவே இருந்தேன். பிறகு முருகனை பார்த்து, முருகா இன்னைக்கு லீவ் போட்டலாம், தாத்தா கூட ஆஸ்பத்திரியில இருந்துட்டு அப்புறமா நீ அவர் கூட போய் பிளாக் டைகர் வாங்கிட்டு வா என்றதும் என்னை முருகன் வினோதமாக பார்த்தான். நாங்கள் மீண்டும் மருத்துவமனைக்குள் நுழைந்து அப்பாவிடம் சென்ற போது சுவற்றில் யாரையோ இவர் நல்ல மெய்ப்பன் என்று எழுதி போட்டிருந்தார்கள். எனக்கு அவர் கீழே நின்று கொண்டிருந்தது மாதிரி தெரிந்தது. குடிக்கிறத விட்டுருங்க பெரியவரே என்று அந்த இளம் மருத்துவர் அப்பாவுக்கு அறிவுரை சொல்லிவிட்டு எங்களை பணம் கட்டுவதற்காக கீழ்த்தளத்திற்கு போக சொன்னார். அப்பா படுக்கையிலிருந்து எழுந்து நின்றார். கீழே வைக்கப்பட்டிருந்த மருந்து குப்பி ஒன்று அவர் காலில் தட்டவும் கொஞ்சம் தடுமாறினார். அப்பா எனது கைகளால் அப்பாவை அணைத்து பிடித்துக் கொண்டேன். நான் மெதுவாப்பா என்று சொல்லிவிட்டு கீழே குனிந்தேன். அப்பா எனது கண்களில் இருந்து வழிந்து கொண்டிருந்த கண்ணீரை பார்த்து விட்டார். ஏண்டா ஐயா, அதான் ஒண்ணு இல்லைன்னு டாக்டர் சொன்னாரே என்று சொல்லிவிட்டு, இவன் என்ன சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு சொல்லு மாறி என்றார். எதற்காகவோ அப்பா என்று கத்தினான் முருகன். அந்த சொல் உலகில் உச்சரிக்கப்படும் மிக உன்னதமான சொற்களைப் போல என் காதுகளில் ஒலிக்க துவங்கியது. அழுக்கு வேட்டியாலும் காய்கறி கூடைகளாலும் இத்தனை காலம் மறைக்கப்பட்டிருந்த எனக்கே எனக்கான அப்பாவை நான் கண்டுபிடித்துக் கொண்டேன். அவரது காய்த்து போயிருந்த கைகளை நான் கொஞ்சம் இறுக்கமாக பற்றி கொண்டிருந்தேன். அப்பாவின் உடலில் மிக இன்றியமையாத பணியாற்றும் ஒரு பகுதி எனக்குள் பொருத்தப்பட்டிருப்பதை என் வாழ்க்கையின் மிகப்பெரிய வரமாக அந்த கணங்களில் நான் நம்பத் துவங்கினேன். தெரிந்து கொள்ள முடியாத பல தியாக வரலாறுகளை சுமந்து கொண்டு நம் கண்முன்னே நடமாடி திரியும் நல்ல மெய்ப்பர்களை விடுத்து நாம் தான் பல நேரங்களில் கோவில்களுக்குள்ளேயே போய் கடவுளை தேடி திரிகிறோமோ என்று தோன்றியது. எனக்கான உலகம் அப்பாவினால் எனக்கு வழங்கப்பட்ட ஒற்றை சிறுநீரகத்தின் அச்சில் தான் சுற்றி கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவதற்குள் வீடு வந்து விட்டிருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர்ற கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.